தளபதி விஜய் திருச்சியில் பெரிய சம்பவம் பண்ண போகிறார். வேற ஒன்றும் இல்லை, திருச்சியில பெரிய மாநாடு நடத்த போறதா ஒரு திட்டம் போட்டிருக்கிறார். இந்த திட்டத்தை பொறுத்து பல அரசியல்வாதிகளுக்கு பல எதிர்ப்புகள் வர அந்த அளவுக்கு இந்த திட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. இந்த திட்டத்தின் வெளிப்பாடுதான் தளபதி இன்னும் அரசியலில் எப்படி இருக்க போகிறார் என்பதற்கு நமக்கு முழு உதாரணமும் கிடைக்கப் போகிறது. அவருடைய அரசியல் வாழ்க்கை இனி எப்படி இருக்க போகிறது என்பதும் நம்முடைய இந்த மாநாட்டில் தெரிய வரும். அந்த மாநாட்டில் இந்த மாநாடை நடத்தவிடக் கூடாது என்பதற்காகவும் சில அரசியல் திட்டங்களும் நடக்கிறது. அதையும் தளபதி விஜய் எதிர்த்து அதை மீண்டு அதற்கான அரசியல் இதா எந்த அளவுக்கு எதிர்ப்பு வந்தாலும் தளபதி விஜய் இதில் தளர்ந்து போறது. ஆனால் எதிர்ப்பை மீறி அவருடைய மாநாடு கண்டிப்பாக நடக்க வேண்டிய இடத்தில் நன்றாக நடக்கும். எத்தனை அரசியல்வாதிகள் எதிர்த்தாலும் தளபதியின் முடிவு மாறப்போவது கிடையாது. அவர் அரசியல் வாழ்க்கை பல திட்டங்களை தீட்டி வருகிறது. அதனால் இதற்கான முடிவை மக்களுக்கு சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவதற்காக முன் வருவார். அந்த அளவுக்கு திருச்சியில் பெரிய மாநாடை நடத்த இருக்கிறார். இந்த மாநாடின் பேரில்தான் அவருக்கு பயங்கர எதிர்ப்புகள் இருக்கிறது. அதையும் தாண்டி இந்த மாநாடு நடக்க இருக்கிறது. இந்த மாநாடை எப்படி நடத்த முடிக்கப் போகிறார் என்பதற்கான விளக்கங்கள் நமக்கு தெரிய வரும். இது போன்ற விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம தளபதி அவருடைய மாநாடுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய வணக்கம்.